இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் சிக்கி இருக்கக்கூடிய ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொட படுகொலையை நான் என்னுடைய கண்ணால பார்த்தனான் என்று சொல்லி இலங்கை இராணுவத்தைச் சேர்ந்த முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் வாக்குமூலம் அளிச்சிருக்கிறார். இதுல இவர் எங்க வச்சு கடத்தப்பட்டவர், யாரால படுகொலை செய்யப்பட்டு எங்க புதைக்கப்பட்டவர், இதற்கு பின்னணியில யாருக்கெல்லாம் தொடர்புகள் இருக்குது என்று சொல்லி பல ரகசியங்கள் வெளியாகி இருக்குது. அது மட்டுமல்லாம யாழ்ப்பாணத்தில் வைத்து 289 பேர் கடத்தப்பட்ட விசாரணை அறிக்கை இன்றைக்கு வெளிவந்திருக்குது. இதுல யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கொடிகாமம், சுன்னாகம், மானிப்பாய் என்று சொல்லி இங்க நடைபெற்ற விசாரணைகள், இதுல கடத்தப்பட்டிருக்கக்கூடிய நபர்கள் இவர்கள் எங்க வைத்து சித்திரவதைக்குள்ளாக்கப்பட்டவர்கள், இதற்கு பின்னணியில எந்தெந்த அரசியல்வாதிகள்கிட்ட எல்லாம் விசாரணைகள் நடைபெற்றது என்று சொல்லி பல தகவல்கள் அம்பலமாக இருக்குது. ஆக என்னெல்லாம் நடந்திருக்குது, அது எப்படி நடந்திருக்குதுன்றதை பற்றி தான் இந்த காணொலியில விளக்கமா பார்க்க போறோம். அதுக்கு முதல் இப்பதான் நீங்க சேனலுக்கு புதுசா வந்திருக்கீங்கன்னு சொன்னா சேனலை சப்ஸ்கிரைப் செஞ்சு நினைஞ்சு கொள்ளுங்க. அப்பதான் இது தொடர்பில் நாங்கள் போடக்கூடிய சகல காணொலிகளையும் நீங்க பார்க்கக்கூடியது போல இருக்க. என்ன விடயம் என்று சொன்னா, 90ஆம் ஆண்டுல இருந்து 98ஆம் ஆண்டு கால பகுதிக்குள்ள யாழ்ப்பாணத்தில் வைத்து கடத்தி காணாமலாக்கப்பட்ட நபர்களை விசாரிக்கிறதுக்காக இலங்கை மனித உரிமை ஆணைக்குழு கலாநிதி தேவநேசன் நேசையா தலைமையில 4 பேரை கொண்ட குழுவை நியமிக்குது. இந்த குழு யாழ்ப்பாணம், சாவகச்சேரி, கொடிகாமம், சுன்னாகம், மானிப்பாய் போன்ற இடங்களை தலைமையாக வச்சுக்கொண்டு அதை சூழ இருந்து பரந்த ஒரு விசாரணையில ஈடுபடுது. இதுல இருந்து ஒவ்வொரு பகுதியில இருந்தும் எங்களுடைய அண்ணாவை காணையில, அப்பாவை காணையில, அம்மாவை காணையில என்று சொல்லி அவர்களுடைய உறவினர்களால இந்த குழுட்ட முறைப்பாடுகள் சமர்ப்பிக்கப்படுது. இதன் பிரகாரம் அரியாலை பகுதியிலிருந்து 17 பேரும், சாவகச்சேரி பகுதியிலிருந்து 19 பேரும், சுண்டுக்குழி பகுதியிலிருந்து 6 பேரும், கொழும்புத்துறை பகுதியிலிருந்து 7 பேரும், குருநகர் பகுதியிலிருந்து 28 பேரும், யாழ் நகர சுற்றாடல் பகுதியிலிருந்து 20 பேரும், யாழ் நகர பகுதியிலிருந்து 17 பேரும், கைதடி பகுதியிலிருந்து 8 பேரும், மட்டுவில் பகுதியிலிருந்து 7 பேரும், மறவன்புலவு பகுதியிலிருந்து 6 பேரும், மீசாலை பகுதியிலிருந்து 16 பேரும், நாவற்குழி பகுதியிலிருந்து 19 பேரும், நல்லூர் பகுதியிலிருந்து 8 பேரும், நுணாவில் பகுதியிலிருந்து 4 பேரும், தனங்கிளப்பு பகுதியிலிருந்து 4 பேரும், தச்சந்தோப்பு பகுதியிலிருந்து 5 பேரும் என்று சொல்லி கடத்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே நாவற்குழியில் அமைஞ்சிருந்த ஒரு அரசாங்கத்துக்கு சொந்தமான நெல் களஞ்சியப்படுத்துற சாலைக்குள்ள வச்சும், அதே போல கொடிகாமம் பகுதியில் அமைஞ்சிருந்த திருநாவுக்கரசர் மகாவித்தியாலயத்துக்குள்ள வச்சும் அதிகொடூரமான சித்திரவதைகளுக்கு உள்ளாக்கப்பட்டவர்கள் என்று சொல்லி இந்த மனித உரிமை ஆணைக்குழுவுடைய அறிக்கையில சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம இவர்கள் எல்லாருமே நாவற்குழியினுடைய பரந்த பிரதேசத்திலையும் அதே போல செம்மணி பகுதியிலையும் வச்சுத்தான் இல்லாமல் செய்யப்பட்டவர்கள் என்று சொல்லியும் இந்த அறிக்கை சுட்டிக்காட்டியிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். இது எல்லாத்தையும் விட இந்த விசாரணைகள் நடைபெற்ற போது அப்ப பொறுப்பாக இருந்திருக்கக்கூடிய சட்டத்தரணிகள், அரசியல்வாதிகள் என்று சொல்லி பலதரப்பட்ட நபர்கள்ட்ட வாக்குமூலமும் பெறப்பட்டிருக்குது. அதாவது அப்ப சட்டத்தரணியாக இருந்த மகேஸ்வரி வேலாயுதம், யாழ் மாவட்ட அரசாங்க அதிபராக இருந்திருக்கக்கூடிய பத்மநாபன், மேலதிக அரசாங்க அதிபராக இருந்த வைத்தியலிங்கம், அது மட்டுமல்லாம கிருஷாந்தி கொலை வழக்குல பிரதான குற்றவாளியாக கண்டறியப்பட்ட சோமரத்தின ராஜபக்ச என்று சொல்லி இவர்கள் எல்லார்ட்டையுமே வாக்குமூலங்கள் பெறப்பட்டது என்று சொல்லியும், அதே போல முன்னாள் கடல் தொழில் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தாவும் இந்த விசாரணைக்காக அழைக்கப்பட்டதாகவும், ஆனா இவர் தான் வருகை தராம தன்னுடைய பிரதிநிதியை இந்த விசாரணைக்காக அனுப்பி வச்சவர் என்று சொல்லியும், அது மட்டுமல்லாம செல்வம் அடைக்கலநாதனும் இந்த விசாரணைக்காக அழைக்கப்பட்டவர் என்று சொல்லியும், ஆனா இவர் தரப்புல யாருமே முன்னிலையாக இல்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகப்பெரிய விடயம். மொத்தமாக 210 பக்கங்களை கொண்ட அறிக்கை இப்ப வெளியாக இருக்குது. இதுல யார் யார் கடத்தப்பட்டவர்கள், அவர்களுடைய பெயர் என்ன, விலாசம் என்ன என்று சொல்லி சகல தகவல்களும் திட்ட தெளிவாக இருக்கிறதாக சொல்லப்படுகிறது. இதை வச்சுக்கொண்டு இவர்களுடைய உறவினர்களை மிக கூடிய விரைவில் கண்டறியலாம் என்று சொல்லியும், இதால அந்த உறவினர்கள்ட்ட DNA பரிசோதனை, அதாவது மரபணு பரிசோதனை மேற்கொண்டு அதை இப்ப செம்மணி பகுதியில் கிடைக்க பெற்றிருக்கிற 65 என்பு எச்சங்களோடு ஒப்பிட்டு பார்த்து அந்த கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கப்பட்டவர்களை உறுதி செய்து கொள்ளலாம் என்று சொல்லியும், இது இப்ப பேசப்படுகிற இந்த செம்மணி விவகாரத்துல மிகப்பெரிய ஒரு திருப்பு முனையாக அமையப்பட போகுது என்றும் சொல்லப்பட்டிருக்குது. ஏனென்று சொன்னா இந்த அறிக்கை 2003ஆம் ஆண்டு தயாரிக்கப்பட்டது. இப்ப 22 வருடங்கள் கழித்து வெளியிடப்பட்டிருக்குது. உண்மையிலேயே செம்மணி தோண்டப்படுகிறது, என்பு எச்சங்கள் கிடைக்கப்படுகிறது. இதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக இந்த அறிக்கையும் வெளியாக இருக்குது. ஆக காலம் மெல்ல மெல்ல அந்த கடமையை செய்ய ஆரம்பிச்சிருக்குதோ என்று சொல்லி யோசிக்க வைக்குது. ஆக என்ன நடக்க போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதே போலதான் இன்றைக்கு வெளியாக இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான ஒரு செய்தி, இந்த ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொட படுகொலையை கண்ணால கண்டிருக்கக்கூடிய ஒரு வாழும் சாட்சி. என்ன விடயம் என்று சொன்னா, இந்த அரசாங்கம் ஆட்சி பீடம் ஏறினா பிறகு மிக முக்கியமான 7 வழக்குகளை பற்றி பேசியிருந்தது. இதுல மிக பிரதானமாக இருக்கிறது தான் ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொட கடத்தி காணாமலாக்கப்பட்டிருக்கக்கூடிய விவகாரம். இது சார்ந்து பல சர்ச்சையான கருத்துக்கள் நிலை வந்த நிலையில இலங்கையினுடைய முன்னாள் கடற்படை சிப்பாய் ஒருவர் இந்த பிரகீத் எக்னொலிகொட கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்டதை நான் என்னுடைய கண்ணால பார்த்தனான் என்று சொல்லி ஒரு பகிரங்கமான சாட்சியம் அளித்திருக்கிறார். முதல்ல இந்த சிப்பாய் யார் என்று சொன்னா, இந்த பிரகீத் எக்னொலிகொட கடத்தப்பட்ட நேரம் இலங்கையினுடைய திருகோணமலை கடற்படை தளத்தில் இருந்த மெக்கானிக்கல் பிரிவில் பணியாற்றி இருக்கக்கூடிய ஒரு முன்னாள் ராணுவ சிப்பாய் பிரசன்ன பிரியசாந்த. இவர் இப்ப நியூசிலாந்து நாட்டில் அரசியல் தஞ்சம் கோரி அங்க வசிச்சு கொண்டு வரார். இந்த நிலைமையில தான் நேற்றைக்கு முன்தினம் ஒரு சிங்கள ஊடக நேர்காணல்ல பங்கு வரும்போது இந்த பிரகீத் எக்னொலிகொட கடத்தல் படுகொலையை பற்றி பல விடயங்களை போட்டுடைச்சிருக்கிறார். ஆனா இதே பிரசன்ன பிரியசாந்த ஒரு 6 மாதத்துக்கு முன்னுக்கும் இந்த சம்பவத்தை பற்றி பேசியிருந்தவர் அப்ப வெளிவிடாத பல விடயங்களை இந்த முறை வெளிவிட்டிருக்கார். என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, 2010ஆம் ஆண்டு இவர் திருகோணமலை கடற்படை தளத்தில் பணியாற்றி கொண்டிருந்த காலப்பகுதியில் ஒரு நாள் இரவு 8 மணி அப்படி கொமாண்டோ ரவீந்திர விஜயபுரவால இவரை திருகோணமலை கடற்படை தளத்தில் இருந்து புறப்பட்டு கொழும்பு கடற்படை தலைமையகத்துக்கு செல்லுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் இவர் கொழும்பு கடற்படை தலைமையகத்துக்கு சென்ற பிறகு இவருக்காகவே காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு குழு இவரை ஒரு கெப்ரக வண்டியில ஏற்றி கொண்டு ஸ்னேத்ர தேவி பிரிவினா என்று சொல்லி அழைக்கப்படுகிற ஒரு பகுதிக்கு சென்றிருக்குது. அங்க இவர்கள் சென்ற அந்த கெப்ரக வண்டி போலவே இன்னும் ஒரு கருப்பு நிற கெப்ரக வண்டி இருந்திருக்குது. அந்த வண்டிக்குள்ள கொஞ்ச நேரத்துல கண்கள் கைகள் கட்டப்பட்ட நிலையில ஒரு நபர் ஏற்றப்பட்டிருக்கிறார். இதற்கு பிறகு உடனடியாகவே அந்த இரண்டு வண்டிகளும் அங்க இருந்து புறப்பட்டு மட்டக்களப்பு நகரில் அமைஞ்சிருந்த மட்டக்களப்பு கோட்டை பகுதியை நோக்கி சென்றிருக்குது. இந்த பயணத்துல இந்த கெப்ரக வண்டி, அதாவது இந்த பிரசன்ன பிரியசாந்த பயணிச்சிருக்கக்கூடிய கெப்ரக வண்டிக்குள்ள இவரோட சேர்த்து கொத்து பிஜந்த என்று சொல்லி அழைக்கப்படுகிற லெப்டினன்ட் கொமாண்டோ பிஜந்த உட்பட நால்வர் பயணிச்சதாக சொல்லியிருக்கிறார். இப்படி அந்த இரண்டு வண்டிகளுமே மட்டக்களப்பு கோட்டை பகுதியை நெருங்கின உடனே அந்த கருப்பு நிற கெப்ரக வண்டிக்குள்ள இருந்து கண்கள் கைகள் கட்டப்பட்ட நிலையில அந்த நபரை ஒரு கும்பல் பாலடைஞ்ச அறைக்குள்ள இழுத்து சென்றதாகவும், இதற்கு பிறகு கொஞ்ச நேரத்திலேயே அந்த அறைக்குள்ள இருந்து துப்பாக்கி வெட்டு சத்தங்கள் கேட்டதாகவும் சொல்லியிருக்கிறார். இதற்கு பிறகு உடனடியாகவே தனக்கு அருகில இருந்த லெப்டினன்ட் கொமாண்டோ பிஜந்தவால இந்த கோட்டைக்கு மிக அருகில நிப்பாட்டப்பட்டிருந்த ஒரு இயந்திர படகை தயார் செய்யுமாறு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதா. இதன் பிரகாரம் இவர் அந்த படகை தயார் நிலையில வச்சிருக்கேக்க அந்த கண்கள் கைகள் கட்டப்பட்ட நபரை உயிரற்ற உடலாக கொண்டு வந்து படகுல போட்டுட்டு அருகில இருந்த தீவை பார்த்து படகை செலுத்த சொன்னவர்களாம். இப்படி அந்த தீவுக்கு படகு சென்றா பிறகு அங்க ஒரு இடத்துல அந்த உடலை குழி தோன்றி புதைச்சிட்டு இவர்கள் மீள ராணுவ முகாமுக்கு திரும்பினா பிறகுதான் அந்த நபர் இலங்கையினுடைய மிக பிரபலமான ஒரு ஊடகவியலாளர் பிரகீத் எக்னொலிகொடவண்டு எங்களுக்கு தெரியும் என்று ஒரு பகிரங்கமான வாக்குமூலத்தை இந்த முன்னாள் கடற்படை சிப்பாய் பிரசன்ன பிரியசாந்த அளிச்சிருக்கிறார். உண்மையிலேயே மிக நல்ல ஒரு திருப்புமுனை. ஏன்னு சொன்னா இது சார்ந்த விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்குது. இப்ப இவர் ஒரு சாட்சியமாக வெளியாகிறார். அதாவது கண்கண்ட சாட்சியமாக வாழும் சாட்சியமாக வெளியாகிறார். இவரை ஒரு ஆரம்ப கட்டமாக வச்சுக்கொண்டு இந்த விசாரணைகளை ஜனாதிபதி அனுரவனுடைய அரசாங்கம் எப்படி முன்னெடுக்க போகுது, யாரெல்லாம் சிக்க போகிறார்கள், எப்படியான தகவல்கள் எல்லாம் வெளியாக போகுதுன்றதை பொறுத்திருந்து தான் பார்ப்போம். ஆக இந்த விடயங்கள் சார்ந்து மிக முக்கியமாக இப்ப மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்கக்கூடிய இந்த செம்மணி மனித புதைகுழி விவகாரத்துக்கு இப்ப மனித உரிமை அமைப்புகளால் வெளியிடப்பட்டிருக்கக்கூடிய இந்த 210 பக்க விசாரணை அறிக்கை எப்படியெல்லாம் உதவ போகுது, இது யாரையெல்லாம் காட்டி கொடுக்க போகுது, எப்படி இந்த விசாரணையினுடைய திருப்பு முனையாக அமையப் போகுதுன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னு சொன்னா இந்த விசாரணை அறிக்கையினுடைய ஒரு நகல் ஜனாதிபதி சட்டத்தரணி சுமந்திரனுக்கு கிடைக்கப்பட்டிருக்குதாம். அதை அவர்கள் இந்த மனித உரிமை அமைப்பு தங்களுடைய தளத்தில் வெளியிடணும் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடுகள் இருக்கிறதாக கூறப்படுது. அப்படி வெளியிட்டா இது உலகளவில் மிகப்பெரிய ஒரு பேசு பொருளாக மாறும். இதுல பலதரப்பட்ட சாட்சியங்கள் இருக்குது, படுகொலை செய்யப்பட்ட கடத்தப்பட்ட நபர்களுடைய முழுமையான விவரங்கள் இருக்குது. ஆக இது எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்துக்கு வழிவகுக்குமா, என்ன நடக்க போகுதுன்றதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசனமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.